ப்ரீகாஸ்ட்னு சொல்லுவாங்க. தனியாக வச்சு கலவையெல்லாம் சேர்த்து கம்பி கட்டி சுவர்களை எழுப்புவாங்க. அந்த மாதிரி கொண்டு வந்து எழுப்பி ராட்சச கிரேனை வச்சு தூக்கி ரோடு ஓரங்கள்ல எல்லாம் அடுக்குறாங்க. உங்க வீட்டு பையன் ஒண்ணு நடத்தணும்னு சொன்னா இது என்ன வீட்டுல விளையாடுற குழந்தைங்களுக்கு அப்பா அம்மா வந்து கார் வாங்கி கொடு, பொம்மை வாங்கி கொடு கதையாது. கோடி ரூபா போட்டு ஒரு பேனாவை கடல்ல உள்ளார வைக்க போறோங்கிறாங்க. இதெல்லாம் தேவையா? ஒரு யூனிட்டுக்கு இருநூறு யூனிட்ல இருந்து நானூறு யூனிட் உபயோகிக்கிற மக்களுக்கு வந்து ஒரு யூனிட்டுக்கு ஒரு ரூபா ஐம்பது பைசா ஏறுது.
சாலகிராம சிலைகளை தரிசித்தால் சகல சௌபாகியங்களும் பெற்று ஜன்ம சாஃபல்யமும் அடைந்து முக்தியும் பெறலாம். வைகுண்ட ஏகாதசி அன்று சாலகிராம தரிசனம் செய்வது கோடி புண்ணியம். கிரி நிறுவனம் தனது பள்ளிக்கரணை ஹிந்து வணிக வளாகத்தில் அரிய வகை சாலகிராமங்களான சுதர்சன, கூர்ம, லக்ஷ்மி நாராயண சாலகிராம திருமேனிகளை ஒரே இடத்தில் தரிசிப்பதற்கு ஏற்பாடு செய்துள்ளது. அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம்.
நீங்க பார்த்திருப்பீங்க, இங்க பக்கத்துல சென்னையிலே ரொம்ப அழகான சாலை வசதி செஞ்சிருக்க இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கொடிமர சாலை, அண்ணா சாலை, சுவாமி சிவானந்தா சாமி சாலை, காமராஜர் சாலை, இந்த நாலு சாலையும் சுத்தி வருவதற்கு மூணு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர். ஏற்கனவே நல்லா இருக்கு அந்த ரோடு. ஆனா கார் பந்தயம் நடத்தணும்னா ரோடை இன்னும் மென்மையா செஞ்சாகணும். அதுக்குன்னு சில ரூல்ஸ் இருக்கு, அதுபடி செய்யணும். அதுக்காக இவங்க என்ன பண்றாங்க, இருநூத்தி நாற்பது கோடி இந்த நாலு சாலையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா பத்தொன்பது வளைவுகள் வருது. இது எல்லாத்தையும் எடுத்து இவங்க போர்க்கால அடிப்படையில, அதாவது இப்போ ஜனவரியில நடக்க இருந்தது, அத இவங்க என்ன பண்றாங்க போர்க்கால அடிப்படையில, ஏன்னா எல்லாருக்கும் கண்ணு முன்ன நடக்குது, எல்லாரும் போய் அந்த இடங்களையே நீங்க சுத்தி பார்க்கலாம். அங்க வேலையை வந்து என்ன செய்யறாங்க, ப்ரீகாஸ்ட்னு சொல்லுவாங்க. தனியாக வச்சு கலவையெல்லாம் சேர்த்து கம்பி கட்டி சுவர்களை எழுப்புவாங்க. அந்த மாதிரி கொண்டு வந்து எழுப்பி ராட்சச கிரேனை வச்சு தூக்கி ரோடு ஓரங்கள்ல எல்லாம் அடுக்குறாங்க. அது மட்டும் இல்ல, இரும்புனால வந்து அவங்க எல்லா கேலரி உட்கார்ந்து பார்ப்பதற்கு ரெண்டு பக்கமும் அமைக்கிறாங்க.
இந்த வேலைய இவ்வளவு துரிதமா ரெண்டு நாள் நிகழ்ச்சிக்காக செய்யறாங்க. ஆனா அவங்க கிட்ட நான் ஒண்ணு கேக்குறேன், இருநூத்தி பணம் இல்லைன்னு சொல்றீங்க ஒரு பக்கம், இருநூத்தி நாற்பது கோடி ரூபாய போட்டு இந்த ரெண்டு நாளைக்கு ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம், மொத்தம் வந்து ஆறு மணி நேரம் தான் அந்த நிகழ்ச்சி நடக்க போகுது. அதுக்கு உங்களால செலவு பண்றதுக்கு பணம் எங்கேருந்து வருது? இதனால மக்களுக்கு என்ன பிரயோஜனம்? எல்லாத்தையும் பார்க்கணும். ஆனா இந்த மாதிரி வேலைகள் போர்க்கால அடிப்படையில இந்த அரசாங்கம் செய்யுது. ஆனா மக்கள் வந்து அங்க தண்ணியில கிடக்குறாங்க, ஒரு வாரமா இருக்காங்க, சாப்பாட்டுக்கு வழி இல்ல, இடுப்பளவு தண்ணி, அதை எடுக்க வழி இல்ல இந்த அரசாங்கத்துக்கு. எந்த வேலையை இவங்க போர்க்கால அடிப்படையில செய்யணும்? மக்கள் பிரச்சனையில இவங்க போர்க்கால அடிப்படையில வேலைகளை செஞ்சாங்கன்னா எல்லாருக்கும் சந்தோஷமா இருக்கும். அதை விட்டுட்டு உங்க வீட்டு பையன் ஒண்ணு நடத்தணும்னு சொன்னா இது என்ன வீட்டுல விளையாடுற குழந்தைங்களுக்கு அப்பா அம்மா வந்து கார் வாங்கி கொடு, பொம்மை வாங்கி கொடு கதையாது. இது அரசாங்கம். அதனால நீங்க வந்து இந்த மாதிரி அளவு இடத்துக்கு வந்து இருநூத்தி நாற்பது கோடி செலவு பண்றீங்க. இது அந்த நிகழ்ச்சி முடிஞ்சோன்னா அது எல்லாத்தையும் எடுத்துருவாங்க. திரும்ப நம்ம சகஜமா எப்போதும் போற மாதிரி தான் நம்ம போறோம். இது இப்ப உள்ள பண நெருக்கடி அரசாங்கத்துக்கு இருக்கிற நிலைமையில இதை இந்த அரசாங்கம் செய்யலாமா? அதான் என்னோட கேள்வி. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்க, பணம் இல்லைங்கிறாங்க. எண்பது கோடி ரூபா போட்டு ஒரு பேனாவை கடல்ல உள்ளார வைக்க போறோங்கிறாங்க. இதெல்லாம் தேவையா? நீங்க முதல்ல மக்கள் பிரச்சனையை பார்க்கணும், அதுக்காக பணத்தை ஒதுக்கணும், அதுக்கு செய்ய வேண்டியதை செய்யணும். நீங்க ஒண்ணுமே இல்லாம ஒண்ணுமே செய்யல, அதை பத்தியெல்லாம் நீங்க யோசிக்கவே இல்லை. யோசிக்காம இருந்துட்டு இன்னைக்கு வந்து பால் குறைவா இருக்கு. ஆனா நான் என்ன சொல்றேன், பால் உற்பத்தியே குறைவா பண்றீங்க, ஆனா எஸ்டாப்ளிஷ்மெண்ட் நிர்வாகங்கிறத அது பர்மனன்ட். அதனால என்ன ஆகுது, உங்களுக்கு லாஸ் வருது. இது வந்து வேற யாரும் சொல்ல வேணாம், நம்ம வீட்டுல உள்ளவங்கள்ட்ட ஒருத்தவங்கள்ட்ட கேட்டாவே சொல்லிடுவாங்க. அதனால இந்த அரசாங்கம் வந்து வெண்மை புரட்சிக்கு சும்மா மீட்டிங் போட்டு மேடைக்கு மேடை பேசுறத முதல்ல விட்டுட்டு மக்கள் பணி அப்படிங்கறதுல இது எல்லாமே சேரும், இதெல்லாம் செய்யணும். அது மட்டும் இல்ல, எங்க பார்த்தாலும் இந்த அளவுக்கு வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்குங்க இந்த மக்கள். அவங்களுக்கு வேண்டிய உதவிகளை இந்த அரசாங்கம் செஞ்சாகணும். அது மட்டும் இல்ல, இன்னொன்னு சொல்றேன், இவங்க போன வருஷம் என்ன சொன்னாங்க, போன வருடம் ஒரு அறிவிப்பு விட்டாங்க. நீங்க எல்லாம் ஞாபகம் வச்சிருக்காங்களா நம்ம தமிழ்நாட்டு ஜனங்கள் என்னன்னு தெரியல. அதாவது நானூறு யூனிட் வர, அதாவது இருநூறு யூனிட்டுக்கு மேல போனா வந்து ஒவ்வொரு வருடமும் பத்து சதவீதம் ஒரு யூனிட்டுக்கு விலை ஏற்றப்படும் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை கடைபிடிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இப்ப அது இந்த மாசத்துல இருந்து சத்தம் இல்லாம அந்த பில்லு உயரும். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு யூனிட்டுக்கு இருநூறு யூனிட்ல இருந்து நானூறு யூனிட் உபயோகிக்கிற மக்களுக்கு வந்து ஒரு யூனிட்டுக்கு ஒரு ரூபா ஐம்பது பைசா ஏறுது. சோ இதே மாதிரி ஆயிரம் யூனிட் வரைக்கும் கொண்டு போறாங்க படிப்படியா பத்து சதவீதம். உங்க வீட்டுல நீங்க எவ்வளவு உபயோகிச்சிருக்கீங்களோ அதுல பத்து சதவீதம் நீங்க கூட கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. இதெல்லாம் வந்து அரசாங்கம் யோசிக்கணும். அது இந்த மாதிரி கஷ்டப்படுற இந்த நேரத்துல மக்கள்கிட்டே பணத்தை வாங்குறதுக்கே நிக்கிறீங்க, அத முதல்ல நிறுத்துங்க அப்படிங்கறத நான் கேட்டுக்கிறேன்.
மேடம், இன்னைக்கு திரு எம்ஜிஆருடைய முப்பத்தி ஆறாவது நினைவு தினம். நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் தான் இருக்கு.
ஆமா,
அதிமுகவுடைய அனைத்து அணிகளையும் ஒன்றிணைப்பதுதான் என்னுடைய என்னுடைய முதல் பணின்னு சொல்லியிருந்தீங்க.
இப்பயும் அதான் சொல்றேன். நிச்சயமா நீங்க பாருங்க, அதாவது இருக்கு இருக்கு இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லணும், இருக்கு.
அந்த நம்பிக்கை இருக்கா இது வரைக்கும்?
அதாவது ஒண்ணு வச்சுங்க, அதாவது தமிழ்நாட்டு மக்களை காப்பாத்துற கடமை எங்களுக்கு இருக்கு. இப்போ நீங்க பாத்தீங்கன்னாக்க இந்த அரசாங்கம் தொடர்ந்து இருந்துச்சுன்னா, இந்த திமுக ஆட்சி தொடர்ந்து இருந்தால், அதாவது இலங்கை கதை தான் இங்க தமிழ்நாட்டுக்கும் வரும். அத மக்களும் புரிஞ்சுக்குவாங்க, புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா இப்ப அவங்க சொன்னது எதையுமே செய்யல, எதையுமே போய் ஒரு தெளிவே இல்லை அவங்களுக்கு. நான் நேத்திக்கு கூட அதை தான் சொன்னேன், அவங்களுக்கு தெளிவு இல்ல, இஷ்டத்துக்கு பேசுறாங்க. அத அதோட தன்மையை அவங்க எதையுமே புரிஞ்சுக்கிட்டு அவங்க நடக்கல. அதனால அவங்க தன்னை திருத்திக்கிட்டு, ஏன்னா வாக்களிச்சிருக்க மக்களை வஞ்சிக்காதீங்க அப்படிங்கறத நான் கேட்டுக்கிறேன்.
ஆனா அதிமுக வந்து அணிகளுக்கு இடையான அந்த பிளவு, அந்த கேப் வந்து இன்னும் அதிகமாயிட்டே தானே மேடம் இருக்கு. ஓபிஎஸ் தனியா இருக்காரு, எல்லாருமே தனித்தனியா இருக்காங்க. அது சேர்க்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா முடியுங்க, நிச்சயம் முடியும்.
திரு ஓ பன்னீர்செல்வம் வந்து
அதாவது நான் சொல்றேங்க திரும்ப, நிச்சயம் முடியும். ஏன்னா இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைவர் என்ன சொல்லியிருக்காரு, அம்மா என்ன சொல்லியிருக்காங்க, அதுவும் மக்களுக்காக, எங்களுக்காக இல்ல, மக்களுக்காக சொன்னது. அதை நிறைவேற்றுற பொறுப்பு எங்கள்ல எத்தனை அணியா பிரிஞ்சாலும் அவங்களுக்கும் இருக்கு. அதனால இதுக்கு ஒரு நல்ல முடிவு வரும்.
சாலகிராம சிலைகளை தரிசித்தால் சகல சௌபாகியங்களும் பெற்று ஜென்ம சாபல்யமும் அடைந்து முக்தியும் பெறலாம். வைகுண்ட ஏகாதசி அன்று சாலகிராம தரிசனம் செய்வது கோடி புண்ணியம். கிரி நிறுவனம் தனது பள்ளிக்கரணை ஹிந்து வணிக வளாகத்தில் அரிய வகை சாலகிராமங்களான சுதர்சன, கூர்ம, லக்ஷ்மி நாராயண சாலகிராம திருமேனிகளை ஒரே இடத்தில் தரிசிப்பதற்கு ஏற்பாடு செய்துள்ளது. அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம்.